ஸ்ரீபோகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு 9994724123.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
நம்ம நெல்லை மாவட்டம் திருநெல்வேலி பக்கத்தில் பிண்டராமர் கோயில்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே தாமிரபரணி ஆறு ஓடும். அங்கே ஸ்நானம் பண்ணி பிண்டராமரை தரிசனம் செய்து 8 எழுத்து பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, கல்யாணம் நடக்கும். விவசாயம் செஞ்சு அந்த குத்த தொகையை கோயில் தொகைக்கு கட்டலை, கொடுக்கல, ஒரு மரக்கா நெல் கூட கொடுக்கல.
படி நெல் கொடுக்கணும்.
இப்போ அவருக்கு தீராத வைத்த வலி இந்த ஜென்மத்தில். இப்போ அவருக்கு என்ன நான் பரிகாரம் சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் ஜாதகத்தை வச்சு அத்தைக்கான பாவகம் சுக்கிரன், சுக்கிரன் தான் அத்தை, அதை லக்கணமாக போட்டால் அந்த அம்மா தன் கூட பிறந்த சகோதரிகளை சகோதரனை யாரோ ஊனமாக இருந்தவங்கள முன் ஜென்மத்தில் நொண்டி பையன் நொண்டி பையன் திட்டிருக்கு.
கொடுமைப்படுத்திருக்கு.
அதனுடைய சாபம் இந்த அம்மா இந்த ஜென்மத்தில் ஃபிசிக்கல் பாதிப்பு.
ஃபைட் மாஸ்டர்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர் ரவுடி மாதிரி இருப்பார். ஆனால் என்ன வந்து பார்த்தோன்னு சொல்லுவாங்க, என்ன நீங்கள் சாந்தமாக இருக்கீங்க அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த யோகாசனம் சாந்தமாகிடுச்சு. என்ன?
நீங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்கே தமிழ் வாழ்க, நீங்கள் வாய்ஸ் டெஸ்ட் பண்ணுறதுக்கே கேமராவில் ஃபிக்ஸ்.
ஆமாம் ஆமாம், தமிழ் வாழ்க. அந்த இல்லு வந்து மேலே ஒட்டும் போது ஏஜ் வராது.
ஓ,
ஏன்னா அது வந்து நிறையா அந்த வர்மத்தில் அது நிறையா நரம்பு மண்டலம் இருக்குது. தண்ணி குடித்தா கூட மேலே வச்சு தான் நம்ம நாக்கை மேலே வச்சு தான் கீழே வச்சு தான் தண்ணி குடிக்கணும். நான் கூட பார்த்துங்க தண்ணி குடித்தேன் இல்லையா, அப்படி குடிச்சிட்டு வாயை மூடிக்குவேன், உள்ளேருந்து தண்ணி போகும். ஏன்னா அது எல்லாமே உடம்புக்கு நல்லது, எல்லாமே நம்ம சித்தர்கள் சொல்லி கொடுத்தது. யாரும் இப்போ கேட்குறதில்ல. இப்போ வந்து என்ன நின்று சாப்பிட்றதுக்கு ஏதோ சொல்லுவாங்களே, கையேந்தி போனா அப்படிலாம் சாப்பிட்றாங்க, அப்படி சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க.
உட்காந்தே சாப்பிடணும்.
அந்த காலத்துலேயே சொல்கிறாரு சித்தர்கள், இது மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. நிறையா இருக்குது, கேட்க மாட்டாங்க. ஆனால் இதெல்லாம் மிஞ்சி இப்போ நீங்கள் ஐயா சொன்னீங்க, நான் வந்து திருவண்ணாமலையில் போய் கத்துனேன், அது வந்து எனக்கெல்லாம் உடம்பு சிலுத்து போச்சு. ஏன்னா உங்கள் ஒய்ஃபு அவ்வளோ ஃபோன் பண்ணி 10 லட்ச ரூபாய் யாரோ தெரியல நம்ம பேங்கில் போட்டிருக்காங்க, நீங்கள் 10 லட்ச ரூபாயை தற்கொலை பண்ணிக்கலாம்னு போனவரை யாரோ உங்கள் நண்பர்கள் சொல்லி அதை போய் சொல்லி அவ்வளோ தூரம் நடந்திருக்குங்கிறது. இங்கே காஞ்சிபுரத்தில் வழக்குன்னு ஒரு கோயில் இருக்குது, அங்கே போனால் கோர்ட்டில் இருக்க கேஸ்லாம் முடிஞ்சிருங்கிறாங்க.
வழக்கறுத்த ஈஸ்வரர் கோயிலுங்க. ஆமாம் ஆமாம்,
என்கிட்ட கூட சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் அங்கே ஒரு நாள் போயிட்டு வாங்க, கேஸ்லாம் இருந்தால் முடிஞ்சிடும் அப்படின்னாங்க. ஏன்னா எனக்கு ஏகப்பட்ட கேஸ் வரும், இந்த சங்கத்தை பற்றி இருக்கும் இல்லை, அது இப்போ பார்க்கும்போது ஒரு வேளை போயிட்டு வரணும் அப்படிங்க தோணுது. போயிட்டோன்னா கற்பனையில் அவர் கொண்டு வந்துடலாம். இப்போ திருவண்ணாமலைனா ஈசன் நமக்கு தெரியும், அவர் எப்படி இருப்பார், எந்த இடத்துல இருக்கான், எல்லாம் நிறைய வாட்டி போயிருக்கோம். இந்த கோயிலுக்கு போனது இல்லை, அதனால் நான் அது நினச்சி பார்த்தேன். உண்மையிலே இதெல்லாம் அற்புதமான உண்மையாக. இது மாதிரி இதான் உங்களை மாதிரி நிறைய அதெல்லாம் சொன்னீங்கன்னா நம்ம நேயர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குயா. ஐயா உண்மையாகவே வந்து ஓம் சரவணபவ சேனலுக்கு நீங்கள் வந்து நிறையா இது நம்ம ரசிகர்களுக்கு, ரசிகருங்கிறத விட நேயர்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமான இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு என்னமோ உங்கள்கிட்ட இன்னும் நிறையா கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல் தோணிக்கிட்டே இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்சு சில நண்பர்கள் வந்து 40 நேற்று கூட ஒருத்தர் வந்தார், 46 வயசு ஆச்சு எனக்கு திருமணமே ஆகலை அப்படின்னு சொன்னார். ஏங்க அப்படின்னா, இல்லை பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம் கிடைக்கல அப்படின்னாரு. சரி அவங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் கடவுளை வேண்டிங்கன்னு நான் சொல்லி அனுப்பிச்சேன். இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாருக்காவது இது மாதிரி சொல்லி என்ன அவங்களுக்கு நல்லபடியாக திருமணம் நடந்திருக்காயா?
நடந்திருக்குங்கய்யா. ஒரு ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 7ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி 8 குடையவர்.
லக்கணத்தோட தொடர்பில் இருக்குது. 7ங்கிறது திருமணம், 3ங்கிறது முயற்சி, 8ங்கிறது தடை.
ஓ,
கட்டத்தில் வந்து 8ஆம் இடம் தடை, 3ஆம் இடங்கிறது முயற்சிக்கான பாவகம், 3ஆம் இடம் தான் எழுத்துக்கான பாவகம்.
தடை, முயற்சி. அது அப்பவுமே சொன்னீங்க, கதையை எழுதுறதெல்லாம் அதில் தான்.
எழுத்து 3ஆம் இடம் தான் ஸ்கிரிப்டு.
மூணாம். ம்
லக்கணங்கிறது தலை, லக்கணங்கிறது தலை.
ம் தலை.
நம்ம என்ன சொல்ல, எல்லாம் தலைவிதி பிரகாரம் தான் நடக்குது சொல்கிறோமா இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அது புதனோட நட்சத்திரத்தில் இருக்குது. புதன் பெருமாள், புதன் பெருமாள், புதன் பெருமாள், சரியா? அப்போ அந்த ஜாதகத்தில் இருக்குது. அப்போ நான் அவருக்கு அது வந்து தெற்கு ராசியை தொடர்பு கொள்ளுது. அப்போ அவருக்கு தெற்கு ராசியை தொடர்பு கொள்ளுது.
தெற்கு ராசி. ஆ.
ராசியில் கிழக்கு தெற்கு மேற்கு வடக்குன்னு இருக்குது.
ஓ
அப்போ தென் மாவட்டத்தில் இவருக்கு பரிகாரம் இருக்குது.
ஓ சூப்பர். ஆ
தென் மாவட்டத்தில் தாமிரபரணி கரை வரணும்.
ஆ ஆ
அதுக்கு ட்ரையாங்கிளில் செவ்வாய் சந்திரன் சூரியன் இருக்குது. அதுக்கு திரிகோணத்தில்.
ஆ.
அப்போ திரிகோணங்கிறது பரிகாரத்தை சொல்லும். அப்போ ஒரு சிலர் ஜாதகத்துக்கு ஆப்போசிட் ராசியே பரிகாரத்தை கொடுத்துரும். அப்போ அந்த ஜாதகத்தில் இப்படி இருக்குது. அப்போ நான் என்ன, சந்திரங்கிறது தண்ணி, செவ்வாங்கிறது மின்சாரம், சூரியன் காப்பரு, சூரியன் காப்பரு, சூரியன் காப்பரு, செவ்வாய் மின்சாரம், சந்திரன் தண்ணி.
தண்ணி.
இந்த 3 காம்பினேஷன் உள்ள தண்ணியில் தான் அவருக்கு பரிகாரம்.
ம்.
இந்த 3 காம்பினேஷனில் உலகத்தில் எங்கேயும் தண்ணி கிடையாது. நம்ம நெல்லை மாவட்டத்தில் தான் இருக்குது தாமிரபரணி.
தாமிரபரணி ஆறு.
இங்கே தான் அவருக்கு பரிகாரம் செய்யணும். இது அகத்தியர் உருவாக்கின இடம் இந்த ஆறு. அப்போ நம்ம நெல்லை மாவட்டம் திருநெல்வேலி பக்கத்தில் பிண்டராமர் கோயில்னு ஒரு ஊர் இருக்குது.
ஆமாய்யா.
பிண்டராமர்னு அந்த ராமர். அதுக்கு பக்கத்தில் 8 எழுத்து பெருமாள் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது.
டேங்கப்பா.
8 எழுத்து பெருமாள் கோயில்.
ம்.
லக்கணம் தலை, புதன் எழுத்துக்கான கிரகம், பாவகத்தில் அது 3ஆம் இடம். இன்னொன்று புதன் தான் பெருமாளுக்கான பாவகம். 7ஆம் இடம் திருமணம், 8 தடை. அப்போ அதுக்கு ட்ரையாங்கிளில் 5ஆம் இடத்துல, அதுக்கு ட்ரையாங்கிளில் 5ஆம் இடத்துல செவ்வாய் சந்திரன் சூரியன் காம்பினேஷன், செவ்வாய் சூரியன் சந்திரன் காம்பினேஷன், தெற்கு ராசி ட்ரையாங்கிளில் வருது. அப்போ இவங்களுக்கு எங்கே பரிகாரம்? நெல்லை மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றுல ஸ்நானம் பண்ணி நான் ஒரு வாட்டி பண்ண.
தாமிரபரணி. எவ்வளோ ஒரு வாட்டி பண்ணால் போதுமாய்யா?
இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் மேக்சிமம் யாருக்கு அந்த பிண்டை வைக்கிறது சொல்ல மாட்டேன்.
ம்.
போய் அங்கே போய் அது வந்து ஜடாயுக்காக பிண்டை வச்ச இடம் ராமர்.
இவர் ராமர் சார்.
ராமர் ஜடாயுக்கு பிண்டை வச்ச இடம் இது. இது பச்சை சாபம் வாங்கினா ஜாதகம்.
ஓ வா,
ஸோ இவ்வளவு இருக்குது, என்னென்ன சாபம் வாங்கியிருக்காங்கலாம் இருக்குது ஜாதகத்தில். அப்போ அங்கே பிண்டராமரை அங்கே போய் அங்கே தாமிரபரணி யார் ஓடும், அங்கே ஸ்நானம் பண்ணி பிண்டராமரை தரிசனம் பண்ணி உங்களுடைய அவங்க முன் ஜென்மத்தில் எந்த உயிரை துன்புறுத்தி இருக்கிறாங்களோ அந்த உயிரினங்களுக்கு, பொதுவாக உயிரினங்களுக்கு பிண்டம் வைத்து பிண்டராமரை தரிசனம் செய்து 8 எழுத்து பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, கல்யாணம் நடக்கும்.
அவருக்கு நடந்துருச்சு.
கல்யாணம் நடந்துச்சு 3 மாதத்தில்.
சூப்பர். Okay okay super.
அப்போ பரிகாரங்கிறது ஒரு ரூட்டில் இல்லைன்னு நான் சொல்ல வர்றேன்.
இப்போ ஆ வேறு வேறு ரூட்டில். இப்போ எனக்கு ஒரு ராசினா எனக்கு வேறு, அவருக்கு ஒரு ராசி அப்படின்னா வேறு வேறு.
வேறு வேறு டைமென்ஷனில் வரும். அவருக்கு அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடும்.
அப்போ நம்ம ஒரு
ஐயா இவங்க என்ன பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிடலாங்க ஐயா.
இல்லை, மொத்தம் 12 ஜாதகம் தானே, மொத்தம் 12 ராசி தானே.
12 கட்டம் தான்.
12 கட்டத்தை நம்ம ஒரு உட்காந்து போய் அலசி பேசினா சொல்லிடலாமா?
அப்படி சொல்ல முடியாது. காம்பினேஷன் ஏதாவது ஒன்று கிரகம் பார்த்துக்கிட்டு இருக்கும்.
இல்லை, ஜாதகம் ஃபுல்லாக வச்சுட்டு ஒரிஜினலாக.
ஐயா உதாரணமாக ஒருத்தருக்கு நல்லா கேட்டுக்கோங்க, நல்லா கேட்டுக்கோங்க, நல்லா கேட்டுக்கோங்க.
ஆ ஆ
கோயிலுக்கு படி அளக்கிறேன்னு வேண்டிட்டார்.
ஆ.
முன் ஜென்மத்தில் அந்த ஜாதகம் வருது. முன் ஜென்மத்தில் நிலத்தை குத்தகைக்கு எடுக்காங்க, நிலத்தை குத்தகைக்கு எடுக்காங்க, நிலத்தை குத்தகைக்கு எடுக்காங்க.
ஓ, 3 ஜனவரி. ம். குத்தகை எடுக்கிறாங்க.
விவசாயம் செஞ்சு அந்த குத்தகை தொகையை கோயில் தொகை கட்டலை, கொடுக்கல, ஒரு மரக்கா நெல் கூட கொடுக்கல.
படி நெல் கொடுக்கணும். ஆ, கொடுக்கல.
இப்போ அவருக்கு தீராத வைத்த வலி இந்த ஜென்மத்தில். கோயில் தொத்த 5 வயிறு, 5 வயிறு 6 நோய், 5 வயிறு 6 நோய்.
சரியா? 6
ஐயா மேட்ரு கேட்டுக்கோங்க. 5 வயிறு 6 நோய், 2 குடையவும் பார்க்கான்.
5 வயிறுனா என்ன?
5ஆம் இடம் வயிறுங்க ஐயா, லக்கணம் தலை, 2ஆம் இடம் கண்ணு, 5ஆம் இடம் வயிறு.
ஓ, 5ஆம் இடம். அப்படி. ஆ, ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஆ
நல்லா கேட்டுக்கோங்க, 5ஆம் இடம் வயிறு, 2 குடையவன் பார்க்கான், 2 கண்ணு, 2 கண்ணு, 2ஆம் இடம் நிதி, அது புதன், புதன் தான் பெருமாள், புதன் தான் பெருமாள், புதன் தான் பெருமாளுக்கான பாவகம். 5ஆம் இடம் வயிறு, 6ஆம் இடம் நோய், 2 குடைய புதன் பார்க்குறாரு. அப்போ கோயில் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து இவர் முன் ஜென்மத்தில் தீர்வு கட்டாத ஜாதகம், இந்த ஜென்மத்தில் தீராத வைத்த வலி.
ஆ. இப்போ கட்டிட்டாரா?
இப்போ அவருக்கு என்ன நான் பரிகாரம் சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வைத்தமா நிதி பெருமாள்,
ஆ. நிதி பெருமாள்.
வைத்தமா நிதி பெருமாள், நவ திருப்பதி கோயில்கள் அது ஒன்று, நம்ம நெல்லை மாவட்டம்.
அது எங்கே இருக்குது? ஓ, நெல்லை மாவட்டம் தான் இருக்குது.
சரி, புரோவரிநாதர், புரோவரிநாதர், புறவேலிநாதர், புரோநோட்டு.
ப்ரோன்னா என்னையா? ஓ, இந்த ப்ரோனி.
ஐயா கோயிலுக்கு வேண்டிக்கிடுவாங்க, எனக்கு நிலம் நெல் கோயில் நிலத்தை இழந்து நான் நல்லா விளைஞ்சிச்சுன்னா நான் படி அளக்கேன், இத்தனை மரக்கா நெல் கொடுக்கேன், இத்தனை மூட்டை நெல் கொடுக்கேன்னு வேண்டிக்கிறது.
ஆ. ம். ஓ, அந்த காலத்தில் அப்பவுமே ஏமாத்திருக்கானுங்க.
புறவேலிநாதர் அவருக்கு பேர்.
ஆ.
அது காலப்போக்கில் புறவரிநாதர்னு ஆகிப்போச்சு. நம்ம நெல்லைச்சி மேலே இருக்குது.
ம். புரியுது.
அப்போ மகசூல் நிலத்தில் வரலைனாலும் அவருக்கு வேண்டிக்கிடலாம்.
ஆ, எனக்கு என்னமோ நீங்கள் சொல்லும்போது எல்லா கோயிலையும் போய் நம்ம ஒரு இதை கொடுத்துடலாமோன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம என்ன தப்புன்னு தெரியாத.
அது ஜாதகத்தில் கண்டுபிடிக்கலாம். அப்போ இவங்க என்ன பரிகாரம் செஞ்சால் தீர்வாகும்னு இருக்குது. சும்மா காமனாக போய் நோய் தீரணும் நான் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போனேன்னா ஒர்க் அவுட் ஆகாது. அவங்க ஜாதகத்தில் இது என்ன கர்மா நடக்கலை.
அதனால தான் சிலவங்க கோயிலுக்கு போய் நடக்கலை,
அப்போ அவங்க அதான் மேட்ரு. அவங்க ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருக்குது அந்த இடத்துக்கு தான் போகணும்.
அங்கே போகணும். சரி, அப்போ
ஒருத்தர் ஒரு நல்லா கேட்டுக்கோங்க, முத்தம்மாள்னு பேர்.
ம்
இவங்க ஜாதகருடைய அத்தை.
ம்.
நான் கேட்க, இந்த உங்கள் ஜாதகப்படி முத்தம்மாள் யாருக்கா பேர் இருக்கான்னு கேட்டேன். எங்கள் அத்தை பேருங்கன்னாரு. அவங்க பிசிக்கல் பாதிப்பான்னு கேட்டேன். அவங்க பிசிக்கல் பாதிப்பான்னு கேட்டேன். ஆமாம், அவங்க பிசிக்கல் பாதிப்பு, 2 காலம் இல்லை. சரி, இவர் ஜாதகத்தை வச்சு அத்தைக்கான பாவகம் சுக்கிரன், சுக்கிரன் தான் அத்தை, அதை லக்கணமாக போட்டால் அந்த அம்மா தன் கூட பிறந்த சகோதரிகளை சகோதரனை யாரோ ஊனமாக இருந்தவங்கள முன் ஜென்மத்தில் நொண்டி பையன் நொண்டி பையன் திட்டிருக்கு.
இப்போ கொடுமைப்படுத்திருக்கு
அதனுடைய சாபம் இந்த அம்மா இந்த ஜென்மத்தில் ஃபிசிக்கல் பாதிப்பு. அதனால யாரையும் திட்டாதீங்கன்னு வேதாத்திரி மகரிஷி சொல்கிறாரு.
சார். சத்தியமாக இது வந்து இல்லை, நிஜமாக இது கேட்குறவங்க எல்லாருமே அவங்கள அவங்களே ரீகலெக்ட் பண்ணி
வாழ்க வளமுடன் ஏன் சொல்கிறாரு வேதாத்திரி? அதனால சொல்கிறாரு. அது ஒரு ஊனம்னு ஒருத்தர் திட்டக்கூடாது. எடுத்தோடனே சில சினிமாலெல்லாம் ஜோக்குலெல்லாம் அந்த மாதிரிலாம் வரும். அந்த ஃபிசிக்கல் பாதிப்பை திட்டுறது. அது என்ன ஆகுனா தன்னுடைய வாரிசு கொண்டே கொடுத்துருது. ஒருத்தர் ஜாதகம் இவர் தேர்வை எழுதி இவரால் பார்த்து நல்லா கேட்டுக்கோங்க ஐயா, எக்ஸாம் பூரா ஃபெயிலு, தொடர்ந்து ஃபெயிலு. என்னன்னு இவருடைய ஜாதகத்தில் 5ஆம் படத்தை தட்டி பார்த்தா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை
போன வாட்டி டீச்சர் இருக்கும் எல்லாருக்கும் தப்பு மார்க் போட்டார்.
ஆக பூரா காப்பி அடிச்சு பாஸ் ஆயிருக்காரு.
அது இல்லாமல் இப்போ வருது.
இந்த ஜென்மத்தில் ஃபெயிலு. நம்ம என்ன செஞ்சோமோ அதானங்க நடக்கும்.
கரெக்டு, ஓகே, அது ஓகே.
ஐயா, ஒரு காலை கடன் கழிக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது.
இப்போ இந்த ஜென்மத்தில் அதை திருத்திக்க முடியும். ஆமாம்,
அங்கே போகிறத விட்டுட்டு ஹாலில் போனால் என்ன ஆகும்?
தப்பாயிடும், நானும்.
நார்மா நாராதா? அதுதான் கர்ம வினை. நாம் என்ன செஞ்சோமோ அது இந்த ஜென்மத்தை அணிக்க போகிறோம்.
இப்போ நான் எனக்கு என்ன தோணிக்கிட்டு இருக்கேன், ஏதோ உங்ககிட்ட இருந்து ஏதோ வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த 12 ராசியும் எடுத்து போட்டு இந்த 12 ராசியும் அக்கு வேறு ஆணி வேறு அலசி ஏன் நம்ம நேயர்களுக்கு அதை கொடுக்கக்கூடாது?
இல்லை, அது நீங்கள் சொல்கிறது காமன்.
காமன் தான்.
அது இது தனிப்பட்ட மனிதருக்கு பொருந்தாதுன்னு சொல்ல வரேன். இந்த ராசி இது தனி.
இல்லை, இப்போ எனக்கு கும்பராசி, சதய நட்சத்திரம். இப்போ நீங்கள் சொன்னீங்க, என்னை பார்த்தோன்னே சொன்னீங்க, பால் பாண்டியன்னு யார் உங்களுக்கு பேர் இருக்க?
அது நான் நீங்கள் உட்கார்ந்த நேரம் நான் நம்பர் காட்டினேன் இல்லையா?
ஆ
நான் மொபைல் ஃபோனில் எத்தனை மணிக்கு நம்ம 11 மணி 7 நிமிஷம் நான் உங்ககிட்ட பேசும்போது இன்னைக்கு காலையில் அந்த 11 மணி 7 நிமிஷத்தை லக்கணமாக வச்சு பலன் சொல்கிறேன்.
ஓ ஆமாம். சரி, நான் ஜாதகம் போடும்போது ஒரு லக்கணம் நம்பர் அந்த டைம் பார்த்து என்ன போட முடியுமா?
இது எப்போ வேணாலும் எது வேணாலும் செய்யலாங்க ஐயா, நான் இல்லைன்னு சொல்ல.
இல்லை, இப்போ நான் ஜாதகம் எடுத்துகிட்டு வரேன். இப்போ எனக்கு வந்து என்ன வந்து நீங்கள் அந்த டைம் வச்சு சொன்னீங்க இல்லையா?
எதை வச்சுனாலும் சொல்லலாம், எதை வச்சுனாலும்.
ஆ இல்லை, நான் இப்போ திருப்பி ஆமாம்
இப்போ உங்கள் செல்ஃபோன் நம்பர் வச்சு நீங்கள் செல்ஃபோன் நம்பர் சொன்னீங்க, நான் 4 பாயிண்ட் கேட்டேன், சரியாக இருந்துச்சா தப்பாக இருந்துச்சா?
ஆமாம், கரெக்டாக இருந்துச்சு. அதை 100% 1000% சரியாக இருந்துச்சு.
100% சரியாக இருந்துச்சா இல்லையா?
அதைத்தான் நான் சொல்கிறேன்.
வெறும் நம்பர் வச்சு தான் கேட்டேன்.
ஆமாம், நான் அதைத்தான் சொல்கிறேன். நம்ம நேயர்களுக்கு வந்து நம்ம இப்படி சொன்னோன்னா அவங்க மனசு சந்தோஷமாக இருக்கும், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்ல
நிறைய ப்ரூவ் பண்ணியிருக்கேங்க ஐயா.
இல்லையா? நம்ம நேயர்களுக்கு நம்ம சொல்லுவோங்கிறேன். நம்ம
அது நீங்கள் கேட்குறது வந்து இந்த ராசிகள்லாம் எப்படி இருக்கும்னு நீங்கள் கேட்குறீங்க, அது ராசி பலன்.
ஆமாம் 12
இப்போ உதாரணமாக நீங்கள் சதய, ஐயா ஒரு நிமிஷம், நீங்கள் சதய நட்சத்திரம் கும்பராசி, எல்லாரும் சினிமாவில் ஸ்டண்டு கலைஞராக இருக்காங்களா?
இல்லை ஆ இல்லை
கும்பராசி சதய நட்சத்திரம் பூரா இருக்காது. நீங்கள் பிறந்த நேரத்தில் எல்லாருமே ஸ்டண்டு கலைஞர். நீங்கள் பிறந்தப்போ லட்சம் ஆயிரக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க.
ஆமாம், லட்சக்கணக்கான சதயம்.
அதே டேட்டு டயத்துக்கு லட்சக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க.
ஆமாம்
நீங்கள் பிறந்த நேரத்துக்கு இதே ஏஜுக்கு எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் இல்லை?
ஆமாம்,
உங்கள் நண்பர்கள் எத்தனை பேர் உங்கள் கூட இன்றைக்கி இருக்காங்க?
திரும்ப நடக்க முடிய மாட்டேங்குது.
74 வயசு வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டாங்களா இல்லையா?
இல்லை, நிறைய பேர் போயிட்டாங்க.
அப்போ உங்கள் ஜாதகத்தோட வரம்னு ஒன்று இருக்குது. உங்கள் ஜாதகத்தோட வரம் அது உங்கள் ஜாதகம் பார்த்தா தான் அதுக்கான சொல்யூஷன் சொல்ல முடியும்.
அது என்ன பண்ணணும்யா? எனக்கு அது என்ன கேட்கணுங்கிறத இல்லை, என்ன விடுங்கய்யா, எனக்கு வந்து காமனா நான் வந்து ஆ
இது நீங்கள் வந்து காமனாக கேட்குறீங்க, இந்த சிம்மராசி நேயர்களே, அது என்கிட்ட இது இல்லை, அது எல்லாருக்கும் பொருந்தாது.
ஆ ஆ அதைத்தான் கேட்குறேன் நான்.
இப்போ நான் சிம்மராசி பூர நட்சத்திரம், இப்போ நான் சிம்மராசி பூர நட்சத்திரம், எனக்கு அஷ்டம சனி வேலையே செய்யலையே, எனக்கு அஷ்டம சனி தான் ஓடிட்டு இருக்கு.
கரெக்டு. அது ஏன்?
எனக்கு நடக்கிற தசாபுக்தி வேற,
ஓ இல்லை, அதனாலயா இல்லை வேறு மந்திரங்கள் நீங்கள் சொல்கிறீங்களா?
அதெல்லாம் கிடையாது ஐயா. கிரகத்துக்கு மந்திரம் சொல்லிலாம் தப்பிக்கிறதுங்கிறதெல்லாம் அது சாமானிய விஷயம் கிடையாது.
இல்லை, மன்னிப்பு கேட்டு தப்பிச்சிக்கலாம் முடியாதா?
கிடையாது. முன் ஜென்மத்தில் செஞ்ச வினைகள் இப்போ இருக்கும்.
அப்போ இந்த ஜென்மத்தில் என்னென்ன பாவம் செய்யக்கூடாது
இதை எந்த பாவமும் செய்யக்கூடாது, அவ்வளோதான்.
இல்லையா? உதாரணம் ஒரு 10 சொல்லுங்களேன். ஏன்னா எந்த இதெல்லாம் பாவம் பாவம் அதை சொல்லுங்கள்.
நிறைய யாரை ஏமாத்துறது, ஃபினான்ஷியலாக ஏமாற்றக்கூடாது, தேவையில்லாமல் சபிக்கக்கூடாது, தவறான வழிகளில் போகக்கூடாது.
யாரை ஏமாற்றக்கூடாது. ஆ ஓகே, கரெக்டு. ஒழுக்கமாக இருக்கணும்,
இதெல்லாம் இல்லாமல் இருந்தாங்கன்னா நல்லா இருப்பாங்க. நாங்கள்
திருடக்கூடாது.
பொய் சொல்லக்கூடாது,
அடுத்தவங்க சொத்தை அபகரிக்கிறது அது மிகப்பெரிய சாபம்.
கொல்லக்கூடாது, கொலை பண்ணக்கூடாது.
அடுத்தவர் சொத்தை கொலையெல்லாம் பண்ணாங்கன்னா பல பிறப்பெடுக்கணும்.
ஓ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வந்து நம்பிக்கை துறக்கெல்லாம் பெரிய குற்றங்கிறாங்களே.
ஆமாம், அதே நபரை தான் திருப்பி அவங்க வந்து திருப்பி இவங்களை ஏமாற்றுவாங்க. அதான் சொல்றேன்ல, இந்த ஒரு ஆளை நீங்கள் ஏமாற்றிட்டு வந்துட்டோம்,
ம். அப்புறம் அவர் ஏமாத்தினா அவருக்கு பாவம் போய் சேர்ந்துடாதா? திருப்பி வந்து ஏமாற்றும் போது
இவர் அந்த கர்மா அவர் அனுஷ்டானம் ஆக போகிறாரு.
இல்லையா? இப்போ எனக்கு ஒருத்தன் பாவம் பண்ணிட்டேன், இப்போ நான் திருப்பி பிறந்து வந்து திருப்பி அதே பாவத்தை செஞ்சேன், அப்போ அந்த பாவம் அவருக்கு திருப்பி வராதா?
அதெல்லாம் வேணாமல் போகிறக்காத்தான் தியான நிலை, யோக நிலை, எதுவும் வேண்டாம் என்ற நிலை வேண்டும்.
என்ன மாதிரி உட்காந்துடணும்,
இறைவான்னு இறை மார்க்கத்துக்குள்ளே போயிட்டாங்கன்னா ஃபாரஸ்ட்லேயே உட்காந்துடணும்.
என்ன மாதிரி உட்காந்துடணும்.
இதெல்லாம் வேண்டாம், இந்த கர்மா எனக்கு வேண்டாம், எனக்கு பல பிறப்பு வேண்டாம், நான் உன்னோட வந்திருக்கேன்.
அதுதான் சித்தர்கள் வந்து எனக்கு பொறப்பே வேணானே உட்காடுறாங்க.
அதுதான் சித்தர்கள். இதை உணர்ந்தவங்க தான் ஞானிகள். எதுவும் நிரந்தரம் இல்லை. அவர் ஏன் ஞானிகள் குழந்தை பத்துக்கல? இதை ஒன்று உருவாக்கி அதை ஒன்று உருவாக்கி அதை ஒன்று அழிவை தேடும். ஒன்று ஒரு குழந்தைய உருவாக்கிட்டோம்னா அவன் போய் ஒரு கட்டடம் கட்டுவான், ஏதோ ஒரு பில்டிங் டேமேஜ் பண்ணுவான், எவனை கூட சண்டைக்கு போவான்.
ம். அது இவரை பாதிக்குமா
அடுத்தடுத்து அது வினைகளாகவே மாறுது இல்லையா?
இல்லையா? இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கல்யாணம் பண்ணி, இல்லை நீங்கள் இப்போ சொல்லி மாதிரி கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்கலன்னு வச்சுக்கோங்க, ஜனத்தொகையே இருக்காதே.
அதாவது அது அழியக்கூடியது தானே. அதான் அது எல்லாருக்கும் அந்த ஞானம் வராதில்ல, எல்லாருக்கும் அந்த ஞானம் வராதில்ல.
இல்லை நம்ம சொல்லும்போது ஆடியன்ஸ் என்ன நினைக்க போகிறாங்க, ஓ அவர் வந்து கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாரு, அப்போ கல்யாணம் பண்ண வேண்டாம் அப்படின்னு உட்காந்துட்டாங்கன்னா இப்போ குழந்தை 2 குழந்தை தான் பிறக்கணும்னாங்க இன்றைக்கி
அது அது அதாவது ஐயா நம்ம சொல்கிறத எல்லாருமே கேட்டுருவாங்க.
இல்லை எனக்கு இல்லை நான் என்ன சொல்கிறேன், இப்போ அரசாங்கம் வந்து என்ன சொல்லிச்சு, ஒரு 20 30 40 வருஷத்துக்கு முன்னாடி 2 குழந்தை போதும் அப்படின்னாங்க. கரெக்டாக? அப்போ நான்லாம் 9 10வது 9வது பையன் நான். அப்புறம் எல்லாரும் வந்து 2 குழந்தைக்குன்னு நினச்சேன்.
உங்களுக்கு 4 அக்கா 4 அண்ணனா,
கரெக்டு, ஆமாம் கரெக்டு தான்.
கரெக்டுங்களா ஐயா?
நான் 9வது பையன், கரெக்டாக சொல்கிறீங்களே?
அப்போ 4 4 8.
ஆமாம்
இந்த 11 மணி 7 நிமிஷத்தை மைண்டில் வச்சுட்டு கேட்குறேன்.
ஆமாம், 4 அக்கா 4 அண்ணன்.
4 அண்ணே
இப்போ 2 குழந்தை போதும் நாங்கள் அரசாங்கம் சொல்லிச்சு. அப்படியே 2 குழந்தை.
ஐயா ஒரு நிமிஷம், இதில் யாருக்கா நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிங்களா?
நான் நிறைய பேர் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
உங்கள் கூட பிறந்தவங்க இல்லை, 4 அக்கா 4 அண்ணனுக்கு நீங்கள் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிங்களா?
கூட பிறந்தவங்களுக்கு இல்லையா, அவங்க அக்கா பொண்ணுக்கெல்லாம் பண்ணி வச்சுருக்கேன்.
அக்கா வாரிசு பண்ணிட்டீங்கல்ல.
ஆமாம்.
ஏன்னா நம்ம காலையில் ஆரம்பிக்கும் போது 11 மணி 7 நிமிஷம், அதை மைண்டில் வச்சு கேட்குறேன்.
ம். இல்லை அக்கா குழந்தைங்களுக்கு பண்ணி வச்சுருக்கேன்.
அக்கா வாரிசுக்கே பண்ணியிருக்கீங்கல்ல.
ஆமாம் பண்ணி.
ஏன்னா 11ஆம் இடம், 11ஆம் இடம் கும்பம், 11ஆம் இடம் மூத்த சகோதரம், 7 நிமிஷங்கிறது திருமணம்.
ஆ
அதுக்கு நேரம் ஆப்போசிட் சிம்ம வீடு, அது 5ஆம் இடம். அப்போ அக்கா குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருப்பீங்க.
ஆமாம், அது பண்ணி வச்சுருக்கேன், கொடுத்துருக்கேன்.
ப்ராப்பர்ட்டி கொடுத்தீங்களா? கொடுத்துருக்கீங்கல்ல. இந்த பாக்கியம் யாருக்கு வரும்?
நான் எங்கள் அண்ணனுக்கே கொடுத்துருக்கேன்னு சொன்னேன்ல. அப்போ
அதான் நீங்கள் சம்பாரித்து இந்த பாக்கியம் யாருக்கு வரும்?
நான் இப்போ சொன்னேன்ல, அதாவது எங்கள்
அதில் உங்கள் நம்பரில் வந்து 4க்கு அப்புறம் 3ஆம் நம்பர் இருந்துச்சு கரெக்டா?
ஆமாம் ஆமாம்
அப்போ நான் அதை வச்சு என்ன கேட்டேன், ஐயா மொதல் சொத்து விரயம் பண்ணிக்கலான்னு கேட்டேன்.
ஆமாம் கொடுத்தேங்க.
தானமாக கொடுத்தாலும் விரயம் தான், தானமாக கொடுத்தா அது ஏதாவது ஒரு கார்னர் பில்டிங் ஐயா?
எங்கள் அண்ணனுக்கு கொடுத்தேன், தானமாக கொடுத்தேன்.
கார்னரா கார்னருக்கு பக்கத்துலையா?
கார்னர் பில்டிங், correct,
கரெக்டா ஐயா ஜோசியம்? வெறும் 11 மணி 7 நிமிஷம்.
corner building தான்.
இந்த பிரச்சனை அடுத்த ஆளுக்கு பொருந்தாது.
ஓ அதான் கரெக்ட் கரெக்ட், கார்னர் பில்டிங்கு.
Corner building அது கமர்ஷியல் பில்டிங் ஐயா, அது கமர்ஷியல் பில்டிங்கா?
அதுக்கப்புறம் ஒரு இடம் வாங்கி அதையும் கொடுத்தேன். ஆ கரெக்ட், கமர்ஷியல். இப்போ கமர்ஷியல்.
இப்போ அதை தான் கேட்க, இப்போ கரண்டில் கமர்ஷியல் பில்டிங்கு.
ஆ கமர்ஷியல் தான். ஆமாம் ஆமாம்.
இப்படி தான் ஐயா ஜோசியம், அவ்வளோதான் ஐயா.
இல்லையா இதை மாதிரி
பக்கத்தில் கோயில் இருந்துச்சா?
கோயில்
இல்லை நம்ம ஊர் அண்ணாச்சி யாராவது பக்கத்தில் இருக்காங்களா?
இல்லை, வாங்கியிருக்கதே அண்ணாச்சி தான்.
நம்ம அண்ணாச்சி தான் ஓகே.
ஆ,
ஏதாவது கடை இருக்கா பக்கத்தில்? மளிகை கடை ஏதாவது இருக்கா?
கடை இருக்குது.
நமக்கே மளிகை கடை இருக்கா?
ஆமாம், மளிகை கடை.
நம்ம அண்ணாச்சி மளிகை கடை வச்சுருக்காரா?
ஆமாம்,
ஏன்னா கும்பத்துக்கு ட்ரையாங்கிள் வீடு, துலாம் வீடு, துலாம் தராசி வீடு.
இல்லை மளிகை கடை தான் வச்சுருக்காங்க.
அண்ணாச்சி ஐயா 11ஆம் இடம் கும்பங்க ஐயா, அதுக்கு ட்ரையாங்கிள்னு சொல்லக்கூடியது 9ஆம் இடம் பாக்கிய வீடுங்கிறது துலாமுங்க ஐயா, தராசுங்க ஐயா.
ஆ, கரெக்டு ஐயா. நான் இப்போ என்னென்னா, இப்போ எனக்கே ஆ
இருங்க, அப்போ அண்ணாச்சி மளிகை கடை வச்சுருவாரு அங்கே, அவ்வளோதான் மேட்ரு.
இல்லை, மளிகை கடை தான். நான் கொடுத்த இடத்துல மளிகை கடை தான் இருக்குது.
எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு எப்படி தெரியும்?
மளிகை கடை வீடு எல்லாம் கட்டி வாடகைக்கு விட்ருக்காங்க.
வாடகை விட்டுருக்காங்க.
ஆமாம். இப்போ எனக்கு ஆமாம் ஆமாம்.
ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இருக்கா? அவ்வளோதான் போங்க.
நான் என்ன நினைக்கிறேன்னா ஐயா, அது மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வீடு வாங்கி கொடுத்தேன். அப்போ 75,000 வாங்கி கொடுத்தேன்.
11ஆம் இடம் நண்பர்
இப்போ வந்து 3 கோடி.
3 கோடி.
ஆமாம்.
இல்லை இருக்கா செல்லப்பாண்டியன் இருக்கா பேர் இருந்துச்சா?
எங்கள் வீட்லையா?
ஆ, செல்லத்துரை, செல்லப்பாண்டி, ஏதாவது துறைன்னு யாருக்கா பேர் வருதா?
தூரம் எங்கள் அண்ணன் பேரே தோதான்
கை கொடுங்கய்யா. அவ்வளோதாங்க மேட்ரு. ஏன்னா 11ஆம் இடத்துக்கு நேராக ஆப்போசிட்டு சிம்மங்கய்யா, சிம்ம ராஜாங்கய்யா. ராசா துறைன்னு சொல்லுதம்மா.
ஐயா. ஐயா இப்போ என்னோட இது நம்ம வெளியே கூட பேசலாம். நான் என்ன கேட்குறேன்னா, இந்த நம்பருங்களை வச்சு நம்மளோட ஆடியன்ஸ் பார்க்குறாங்கள, என்னென்ன நல்லது பண்ண முடியும்? மொபைல் நம்பர் சொன்னீங்க, வீட்டு நம்பர் சொன்னீங்க, இது மாதிரி நம்ம அவங்களுக்கு என்னென்ன நல்லது பண்ண முடியும்?
ஆமாம்,
அது இந்த இடத்துல நம்ம உட்காந்துருக்கோன்னா ஒவ்வொரு வேர்டுமே அவங்களுக்கு நல்லது பண்ணுறதா நினைக்கணும். இப்போ நான்லாம் வந்து நான் காலைல 3:30 மணிக்கு எழுந்திருப்பேன். நான் தியானம் 1/2 an hour வந்து மக்களுக்காக பண்ணுவேன், எனக்காக பண்ண மாட்டேன், மக்களுக்காக. அதுக்கப்புறம் தான் எனக்காக நான் கேட்பேன். ஏன்னா என்ன வேணால் அவங்க நினைக்கலாம். இப்போ ஃபைட் மாஸ்டர்னால் நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர் ரவுடி மாதிரி இருப்பார். ஆனால் என்ன வந்து பார்த்தோன்னு சொல்லுவாங்க, என்ன நீங்கள் சாந்தமாக இருக்கிறீங்க அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த யோகாசனம் சாந்தமாகிடுச்சு. நீங்கள் சொன்னீங்களா யோகாசனம் பண்ணோன்னே அந்த தியானம் எல்லாமே நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் அது இன்னொரு வாட்டி நம்ம பேசுவோம் ஐயா. இதில் இப்போ வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு என்ன பண்ணால் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும்?
அதான் நீங்கள் திருப்பி திருப்பி காமனாக தான் கேட்குறீங்க.
ஆமாய்யா, காமன் தான் வேணும் ஐயா.
நான் அது அப்படி பண்ண முடியாது ஐயா.
எனக்கோ உங்களுக்காக இதில் பேசலை,
இல்லைங்கய்யா, இது ஜாதகத்தை பார்க்காம சொல்ல முடியாது.
அதான் ஏன் ஜாதகம் எடுத்துகிட்டு வரேங்கிறேன்.
எடுத்து வாங்க, யாருக்காவது இருந்தால் கொண்டு வாங்க சொல்கிறேன். சரியா?
ஆ, அதுதான். ஏன்னா எங்கிட்டே 2 பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க.
சரிங்க. அப்படி இருந்தால் உங்களுக்கு சொல்லுங்கள், அது ஆகுமா ஆகாதா, ஏன் ஆகலை, அப்படி ஆகணும்னா என்ன பரிகாரம்னு நானே சொல்கிறேன்.
ஏன்னா ஆ ஆ அதான். ஏன்னா எனக்கு என்னென்னா, ஏன்னா ஏன் இப்போ நீங்கள் சொன்னீங்க நம்ம சித்தராக போயிடலாம், குழந்தை பிறக்க வேண்டாம் அப்படிலாம் சொன்னீங்க.
ஒவ்வொரு இடமே ஒவ்வொன்றா சொல்லலாம் நம்ம.
இப்போ அரசாங்கம் 2 குழந்தை இருந்துச்சு, 2 குழந்தையாச்சு, அப்புறம் ஒரு குழந்தையாச்சு, அப்புறம் நீ தான் குழந்தை நான் தான் குழந்தைனாங்க. அந்த காலத்தில் பாருங்கள், அண்ணன் இருந்தாங்க, அக்கா இருந்தாங்க, தங்கச்சி இருந்தாங்க, தம்பி இருந்தாங்க, மாமன் மச்சான் தான் இருந்தாங்க. இப்போ ஒன்றுமே கிடையாது, குழந்தையே இல்லை, ஒரு குழந்தை தான் இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு சொல்ல முடியுமாய்யா?
இது அது அவங்க ஜாதகம் பார்க்கணுங்க ஐயா, பார்த்தா சொல்ல முடியும்.
இல்லை, மொத்தமாக கேட்குறேன் நான், ஜாதகம்லாம் இல்லை.
இல்லை, அதாவது அதுதான் சொல்கிறேன் இல்லையா அது.
இப்போ நாங்கள் தூரல் நின்று போச்சுன்னு ஒரு படம் வந்துச்சு, மழை பெய்யுது நின்று போச்சு தெரியுங்களா அந்த டைமில்,
ஆமாம் ஆமாம், அது தண்ணீர் தண்ணீர்னு படம்னு வந்துச்சு. அப்பயும் மழை இல்லைன்னு நம்ம கோயில்பட்டி சைடு தென் மாவட்டத்தில் வறண்ட பகுதியே ஆச்சு.
தெரியுங்களா? அப்போ வந்து அது வந்து அறம் சொல்லு.
ஆமாம்,
அப்போ அந்த சொல்லு இல்லாமல் நம்ம மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அது மாதிரி எதனா மாற்றி நம்ம மக்களுக்கு எதனா நல்லது.
அது அவங்க இதை பார்த்து நம்ம சொல்ல முடியும்.
நான் ஜாதகம் எடுத்துகிட்டு வரேன்யா, நான் எடுத்துகிட்டு வரேன்.
எடுத்து வரங்க பார்ப்போங்க ஐயா. சரிங்களா? சரிங்க
முடிஞ்சால் அந்த நேயர்களை கூப்பிட்டே வரேன். அவங்க நல்லது பண்ணி வைக்கணும்யா.
சரிங்க, பார்த்துருவோம்.
நம்ம லட்சியமே என்னென்னா நல்லது பண்ணுறதான்யா.
சரிங்க, பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவோம்.
நம்ம மட்டும் நல்லா இருந்தா என்னையா பண்ண போகிறோம்? உலகமே நல்லா இருக்கணும்.
சரிங்க, நல்லா இருக்கட்டும். சரிங்க,
ஏன் நம்ம மழை பெய்யணும் உலகமே உட்காந்து வேண்டுது. ஏதோ ஒரு இடத்துல அமெரிக்காவில் நெருப்பு எரியுது, இங்கே உட்காந்து வேண்டாம் கடவுளே அந்த நெருப்புலாம் சரி சாந்தப்படுத்து அப்படின்னு வேண்டாம், அது நடக்குது. ஏன்னா சித்தர்கள் சொல்கிறாங்க, எல்லாமே என்ன சொல்கிறாங்க, நம்ம மனசு உள்ளமாற எது நீ வேண்டியோ அது நடந்தே தீரும் அப்படிங்கிறாங்க. அதுதான் நல்ல உள்ளத்தோடு வேண்டணும். சும்மா சாக்கடையும் அதையும் போட்டுக்கிட்டு வேண்டாம் பரவாயில்ல. அது வந்து முதல்ல நம்ம உடம்பை சுத்தம் பண்ணால் அப்புறம் உள்ளத்தை சுத்தம் பண்ணி வேண்டாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நடக்கிறதாயா நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக நான் ஜாதகம் எடுத்துகிட்டு வருவேன், நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும்.
பார்த்துருவோங்க. சரி, பார்ப்போங்க.
நீங்கள்.
நன்றி நன்றிங்க. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.